நான் குளிச்சு முடியும் வேற விட்டேன்டா.
சொல்லுப்பா சொல்லு.
இழுத்துட்டு எங்க அப்பாட்ட மட்டும் சொல்லிட்டு போனா.
பெத்த தாய் தகப்பனை ஏன்டா அப்படி தவிக்க விட்ட?
எங்க அப்பாட்ட மட்டும் சொல்லிட்டு நான் அழைச்சி போனேன்டா.
ஆ சொல்லு.
எங்க அண்ணன் சொல்லுக்கலாம் தெரியாதா?
அப்ப அந்த காக்கிற வேலை எங்க போன? எங்க போன நீ? காக்கிற வேலை நீ எங்க போன?
அப்பா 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 அப்பா, ஆக போயிட்டு திரும்ப வரையில.
சொல்லு. அழகு பூத்தவே நீ தனி தாயை விட்டுட்டு தனி தகப்பனை விட்டுட்டு தனி நடு ரோட்ல போய் தனி நட்டாவை காப்பாத்தி வழக்கு ஓட்டி வந்த பேயி என் படிவாசல் சொந்தக்காரே, இந்த பாறைமலைக்கு காவல்காரே வாடா. அப்ப அந்த முனிய தனி முனியனை விட்டுட்டானா?
முனியன் தாண்டா வெட்டு வந்தான்.
தனியா அந்த வண்டியூர் கம்மாயில அந்த மேலமடை எல்லையில தனி சின்ன கலுங்குல தனி சேதி சொன்ன பேய் நீ. வாடா.
அழிச்சுட்டா.
என் பிள்ளைய எப்படி தவிக்க விட்டியோ அந்த தவிப்பு மாறாம இன்னைக்கு என் பிள்ளைகிட்ட உட்காரணும். இன்னைக்கு விளையாண்டு கட்டி காத்துருவீங்கள? ஏய், முக்கால் சத்தியம் சொல்லியிருக்க, மாற மாட்டீங்கள?
மாற மாட்டேன், மாற மாட்டேன்.
வழக்கை விடு, வழக்கை ஏன்ட்ட கொடு.
இதுல இருந்து என் குடும்பத்தை கட்டி காத்து அழுது வரும் பிள்ளைக்கு அள்ளி சாம்பல் எறிஞ்சு கட்டி காப்பாத்தி கொடுக்கிறேன்.
ஆ சொல்லு. ஆ முக்கால் சத்தியமா?
இது முக்காலும் சத்தியம் மாட்டா. அப்படி கருப்பானோட மாட்டடா.
ரைட். சரி, மனப்பூர்வம் வந்துட்டாரியா, ஒன்றும் கவலைப்படானே. நீ எந்த பங்கம் பார்க்காதே, எல்லாத்துக்கும் பாதுகாத்து அழகு பூத்து கொடுத்துரும். சரியா?
அது 8 நாள்லேயே வந்துடுச்சு சார். நம்ம செஞ்சு முடிச்சோம்ல, 8 நாள்லேயே வந்துடுச்சு.
7 எந்த குறையும் கிடையாது. நீ சாமி.
5 எடுத்த கை பூரா வெற்றி. அழகு பூக்கு அதிகாரத்தை பிடிச்சி கொடுத்துரும். சரியா? ஒன்றும் கவலைப்படாது. அடுத்து ஒன்று இருக்கா?
நம்ம இதில் சாமி.
சரி,
அந்த பிள்ளைக்கு சரியாயிருமா சாமி? அந்த பிள்ளை ரொம்ப
வந்துட்டார்ல எங்கிட்டே, இன்னும் அங்கிட்டு கிளியர் ஆயிரும்.
ம். சரி.
5 நீங்களே பார்த்துங்க, எந்த பரவாயில்ல வராது இன்னுமே. சரியா? ஆனில் இருக்கு. இது நான் மாத்திரை போட்டுருக்கேன்.
ஆ.
இது அப்படியே இருக்கு. எல்லாம் கவர் பண்ணிட்டு இதை மட்டும் கூப்பிட்ற மட்டும் இல்லை.
சுவாமி நான் கருண கருண என்ன அந்த கடவுளே வா இந்நேரம். அப்ப வடக்கையா வடகாசி அது வாலி கொண்ட நாடு. ஏ கிழக்கையாங்கி நாடா பொழுது பறியாத அந்த பொன்னி வாழ நாடு. எப்பா மேற்கையா மேல மலையாளம் அது முண்டு கட்டி துண்டுடுத்தும் அந்த மூன்று மலையாளம். ஏ தெற்கையான் தென்னாடா அந்த தெச்சினா பூமி அது திருநெல்வேலி ஜில்லா. அப்பா அங்க ஆலாம்புலி கோட்டையா 7000 பண்ண அந்த கல்லுத்தைய வாசலது. அப்பா அங்க நீண்டதொரு ஆறாம் தாமிராபரணியாறு அந்த தலையூத்து கோம்பையில. ஏ அப்ப என்பாட்ட என்களவே அவர் குளித்து நீராடி. எப்பா பொடி போல ராமமிட்டு தார்பாச்சி வேஷ்டி கட்டி தலப்பாகும் தானும் கட்டி. ஏ அந்த பாளையங்கோட்டை ராஸ்தா அந்த பாத்திர கடை வீதியில அவர் பாத வழி நடக்கையில. அப்ப அவர் மணிக்கூண்ட தாண்டுறாரு. மணிக்கூண்ட தாண்டையில அது கீழ நத்தம் மேல நத்தம். ஏ அங்க வசந்தது ஒரு ஆலமரம். ஆலமரம் அடி வாரத்துல சுத்த முகம்னா அவன் சோசிய வேதாந்தி. அது காசி பரம்புக்கும் அவன் கைலேங்கிரி செம்புக்கும் முத்ராச காய்க்கும் தனி வெள்ள பட்டு உடுத்தி தனி வெள்ள துயிலுக்கு அப்ப கூட வருவான்டா அந்த வெள்ள குதிரையில என் மரத்தி மகே தனி வண்டிய வருவான்டா. ஏ இறங்கப்பட ஐயா எத்தனை என் மடியில குத்தவை அப்பத்த மரத்தி மகனுக்கு தனி தோல் கொடுத்து வந்ததே என் வாதக்கால் நொண்டி தனி வலதுகால் சப்பானி அவன் கடந்தூர்ல நொண்டி தனி தெங்குகால் சப்பானி. அப்ப 8 வண்டி சங்கிலிய அவன் இழுத்து பரப்பும் போது அவன் 10 வண்டி சங்கிலிய அவன் பரப்பி எடுக்கும் போது அப்ப வாராடா ஒரு கண்ணி கண்ணி கல்யாதவ அவ காப்பு நூலு கட்டாதவ அவதாண்ட ஆரிய பிராமணத்தி அழகு மூத்தவ அக்கினிக்கு சொந்தக்காரி என் தாயார் மடியில் குடியிருந்த அந்த ஆளாத்தி காரியவ. ஹரி ராமராம கோவிந்தா சங்கு சக்கரவாசன் நீலமேகம் ஆண்டார் கொடுத்த வாக்கையும் அதே தவிர ஏப்பா இந்த படிவாசம் முன்னால தள்ளி வச்ச பச்சளைக்கு இன்னைக்கு உனக்கு பாதை தெரியணும், பழமை தெரியணும். பாதையை ஓட்ட முடியல, பழமே நடத்த முடியாம அலக்கோலப்பட்டு அல்லுப்பட்டு சின்னப்பட்டு இன்னைக்கு எந்த இடம் போனாலும் எந்த திசையில நம்ம போறோம், எந்த தெய்வத்தை நம்ம வச்சு வணங்க வச்ச இலை தெய்வத்தோட இலை, அந்த தெய்வம் நிறைய நிக்குதா? என் கிழவே சமந்தது உண்மையா இல்ல நான் அப்ப தடுமாறி திறனா? ஆனால் ஆதி காலத்துல தெற்க தென்னாடு பூர்வ எல்லை நீண்டது ஒரு ஆறு தாமிராபரணி ஆறு தலையூத்து கோம்பையில வழக்காடு ஓட்டி வந்தியா. தலை நல்ல மாடே, தலை செல்ல மாடே, அந்தி மாடே, ஆகாச மாடே அதிகாரத்தோட உட்கார்ந்தாலும் தலை கூட வந்தவன் பூத்து குழுங்குனா பூமனை வீசுனா அக்னியில மாண்டவன் தலை அனல் பூத்து உட்கார்ந்துருக்கான். அனல் பூத்து உட்கார்ந்துருக்கான். அப்ப அந்த எல்லையில நம்ம கிழவே தலை பஞ்சம் முளைச்சி மாடை ஓட்டி வருங்காலத்துல தலை படம் திரண்டுது. படம் திரளும் போது பதவி ஓட்ட முடியலையே, தலை ஒத்த கிழவனா நின்று ஒரு மனசோட நின்றாலும் அடுத்து வந்து பாலக்கோப்பை ஒண்டி பகுமானம் எடுப்போம். அந்த இடத்துல மண்ணை எடுத்து கொண்டு போய் பகுமானம் பாப்போம் தூக்கி வந்துட்டான். எடுத்த மண்ணை பல இடத்துல குத்த வச்சான், பல இடத்துல குத்த வச்சான். நிரந்தரமா ஒரு இடத்துல குத்த வைக்கல. திருநெல்வேலி இல்ல என் தாம்பராவணி ஆத்த தாண்டி மறுபடியும் வடமுக திசையில அவன் வண்ணம் குழஞ்சி மாடோட்டி வரும்போது தலை கூட மறிச்ச ஒருத்தன் கூட தலை மறிச்சா அவன் தான் மாடேன் அங்க உட்காந்துட்டான். உட்கார்ந்த இடத்துலதான் பகுமானம் பார்த்து பாத வழி ஓட்டியான். ஒண்ணுக்கு 3 கலவனை வந்தியான், ஒண்ணுக்கு 3 கலவனை வந்தியான். 3 கலவனை இருக்கும்போது அவங்களுக்குள்ளேயே தாய் பந்தி வருஷம் பகுமான ஓட்ட முடியும்னு சொல்லி தாய் பந்தியை உழைச்சி விட்டுட்டு பாதையை திருப்பிட்டே இன்னொரு கலவை திருப்பி வந்து வந்தியா. இந்த வைகை நதி தாய் வடகர ஓரத்துல அழகு ஊத்து அதிகாரத்தோட உட்காந்துட்டான். உட்கார்ந்த இடத்துல நிலையா நிப்பாட்டின இன்னைக்கு கொடை திருவிழா குதூகலமா நடந்துச்சு. கொடை திருவிழா குதூகலமா நடந்துச்சு. இருக்கா இல்லையா?
ஆமாம் சார்.
நடந்த திருவிழா இல்ல, உனக்கு என்ன பங்க நடந்து வச்சாங்க. ஏய், பங்க நடந்து வச்சு கொடையை ஒப்படைச்சிட்டு குதூகலமா கொட்டடி வர்றதுக்குள்ள கொட்டி கவுத்து சொன்னிய.
ம்.
இருக்கா இல்லையா?
ஆமாம் சார்.
கொட்டி கவுத்த பேய் அப்ப நிறைய நின்றுக்கணும்ல, ஏன் நிக்கல?
ஆமாம்.
அழகு பூத்து அதிகாரத்தை பிடிச்சவே ஒண்டாட்டே நின்றுட்டு இவன்ட்ட நிறைய நிக்க விடக்கூடாது, நிறைய தடுமாற விடக்கூடாது. மாடஞ்ச உனக்கு சொந்தக்காரன் நாத்தா வருத்தி தலி முத்துலே முத்து கடைஞ்செடுத்த முத்து தலி முத்து புடா முத்துலேம்மா முத்தாளம்மா ஒருத்தி பூத்து குலுங்கிருக்கான். இருக்கா ஐயா?
ஆமாம் சாமி.
தலி முத்தாளம்மா வாசல்ல இன்னைக்கு என் பிள்ளை நீ முட்டுக்கட்டை விட்டு உட்காந்துருக்கீங்களா, அவனை நிலையா நிப்பாட்டணும், அதிகாரத்தை பிடிக்கணும். இன்னைக்கு உன்னோட தகப்ப தன் நின்று நின்றாப்புல இடி விழுந்த வாகனம் போல அடிச்சு தூக்குன மாதிரி தூக்கிருச்சு. தூக்குன அரசு 6 மாச காலத்துல அலிமாடு ஓட்டிருச்சு. நீ அடுத்து வெளில வர்றதுக்கு முன்னாடி நீ அணைய போட்டுக்கிறணும். அடுத்து ஒரு பங்கம் வந்துருமோ, பாதை நடத்துருமோ, பல இடம் ஓடி பார்த்தேன், உனக்கு பாதை கிடைக்கல. இந்த பாறை மலையிட்ட வந்துட்டேன், பாதையை நான் வகுத்து தரேன், பதறாம போ, செதறாம அடிச்சு காட்டுறேன், நிறைய இருப்பேன். சொன்ன வழக்குப்படி நடந்தீடா உன் வம்சத்தை காப்பேன், வழக்கு ஓட்டி தர்றேன். அதுக்குள்ள அதிகாரத்தை பிடிச்சுக்க, நிறைய நிக்கிறேன். உன் தோல் நின்று தொடமாடு ஓட்ட உன் கிழமைட்ட எப்படி நின்றானோ அதே உறுதிய உன்கிட்ட கொடுக்குறேன். அழகு வாப்பேன், அதிகாரத்தை பிடிச்சு காட்டுறேன் போ.